அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நம்ம சாமுண்டீஸ்வரியை வந்து போட்டியில ஜெயிக்க வச்சு நம்ம கார்த்திக் வந்து ஊர் மரியாதையை நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு வாங்கி கொடுத்தாரு. அதுக்கடுத்து நம்ம கார்த்திகை மருமகனா ஏத்துக்கிட்டு விருந்து பரிமாறுதாங்க நம்ம கார்த்திக்கு ரேவதிக்கு எல்லாத்துக்குமே நம்ம சாமுண்டீஸ்வரி அவங்க கையால. இதை பார்த்த சந்திரா வந்து அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிக்கிறா. அது சூப்பரா இருக்கு இன்னொரு பக்கம். அதை தான் ஒரு குட்டி பிரமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த சிலம்பம் போட்டியில வந்து யாரோட ஆளு ஜெயிக்காங்களோ அவங்களுக்கு தான் ஊர் மரியாதை அப்படின்னு அந்த காளியம்மா வந்து சவால் விட்டோன்னே நம்ம சாமுண்டீஸ்வரியும் சவாலுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம ராஜராஜன் எல்லாம் பயந்து போயிருந்தாங்க. அந்த காளியம்மா வேணும்னு தான் ஒன்று இப்படி ஒரு சவாலை விட்டுருக்கா, அதாவது நம்ம இதுல எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு சொன்னோடனே ஏன் அவங்களே ஆள் இறக்கும் போது நம்மளும் ஒரு நல்ல ஆளா செலெக்ஷன் பண்ணி இறக்குவோம் அப்படின்ட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ஒரு ஆளை இறக்குனாங்க. ஆனா பாவம் நம்ம சாமுண்டீஸ்வரியோட ஆள் வந்து தோத்து போனான். அதுக்கடுத்து அந்த சந்திரா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டா, எங்க அக்கா இறக்குன ஆளு தோத்து போனான், இனிமேல் இந்த முதல் மரியாதை வந்து என் புருஷன் சிவனாண்டிக்கு தான் அப்படின்னு சந்தோஷத்துல இருந்தா. அந்த காளியம்மாவும் டேய் மோனே நம்ம ஜெயிச்சிட்டோம்டா, உனக்கு தான் முதல் மரியாதை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்ம கார்த்திக்கு வந்து நிப்பாட்டுங்க, களத்துல நான் இறங்குதேன், அதாவது முடிஞ்சா அவனை என்னைய ஜெயிக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கடுத்து எல்லாரும் சரி இறங்கு அப்படின்னாங்க. ஆனா நம்ம கார்த்திக்கு கம்பு எடுத்து சுத்தினதை பார்த்து நம்ம மயிலு சகலா சூப்பர் சகலா பூந்து விளையாடு அப்படின்னு சொன்னாரு. அது வேற லெவலா இருந்தது. அதுக்கடுத்து நம்ம ரேவதியும் கை தட்டி துள்ளி குதிக்கிறாங்க நம்ம கார்த்திக் கம்பு சுத்ததை பார்த்து. அதாவது எல்லாரும் அரண்டு போனாங்க, அந்த சந்திரா எல்லாம் அரண்டு போனாங்க. இவன் எல்லா விஷயத்திலையும் கில்லாடியா இருப்பான் போலுக்கு அப்படின்னு கிட்டு அந்த முத்துவில இருந்து டேய் மோனே நம்ம சாதாரணமா எடை போட்டோம், இவனுக்கெல்லாம் கம்பு சுத்த தெரியாது, இவன் சுத்ததை பார்த்தா இவன் தான் நிறைய பேருக்கே சொல்லி கொடுத்துருப்பான் போலுக்கடா அப்படின்ட்டு அந்த அளவுக்கு சுத்தானடா அப்படின்னு பயந்து போயிருக்கிறாங்க. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் ஒரே போடா போட்டு தள்ளாரு பார்க்கணும் அந்த ஆளை. அதுக்கடுத்து நம்ம கார்த்திகை கை தட்டி மாலை எல்லாம் போட்டாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஊர் மரியாதை வந்து எப்பவுமே எங்க அத்தைக்கு தான் போய் சேரணும், அதாவது இந்த ஊர் மரியாதையை எங்க அத்தைகிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே அதுக்கடுத்து அந்த மரியாதை எல்லாத்தையுமே நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு பண்ணாங்க. அது சூப்பரா இருந்தது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நம்ம கார்த்திகை வந்து மருமகனா ஏத்துக்கிட்டு அதுக்கடுத்து வீட்டுல போய் நம்ம கார்த்திக்கு பெரிய விருந்து வைக்கிறாங்க. அது சூப்பரா இருக்கு. அந்த சந்திரா வந்து எங்க அக்கா இவனை ஏத்துக்கிட்டால இனிமேல் ஒண்ணுமே பண்ண முடியாது, இவன் நம்மளை சும்மா விடமுட்டா அப்படின்னு பயந்து போய் இருக்காங்க. பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து இனி மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.